காவியம் பாடவா காதலே.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
ஆனந்த், மகன் இல்லாம மகள் பிறந்தா?
மகள் பிறந்தவ சரோ.
ம் ஆமா.
எங்களுக்கு ஒரு மகள் பிறப்பாள், அவள் சரோ போலவே இருப்பாள்.
எதுக்கு அப்படி சொல்றியா? பொம்பளை பிள்ளைன்னா என்ன மாதிரி இருக்கணுமோ?
ஆமா சரோ, என் பொண்டாட்டி எவ்வளவு அழகுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அதனால பொம்பளை பிள்ளை பிறந்தா உன்னை மாதிரியே பிறக்கணும்.
ஆனந்த், அப்படின்னா ஆம்பளை பையன் என்ன மாதிரி இருந்தா நல்லா இருக்காதா?
சரோ, நான் சுமாரா இருந்தாலும் என்னை மாதிரியும் பையன் பிறந்துட்டு போட்டுமே.
சரி சரி, நம்மளுக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல ஆனந்த்?
ஆமா சரோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உன் கழுத்துல தாலி கட்டும் போது எவ்வளவு சந்தோஷமா இருந்தனோ அதை விட அதிகமான சந்தோஷமா இருக்கேன் சரோ.
ம் அப்படியா?
ஆமா சரோ, உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆனந்த். அதுவோ நம்மளுக்கே நம்மளுக்குன்னு ஒரு பாப்பா வரப்போகுது. அது பிறந்த உடனே நம்ம அது கூட விளையாடுவோம், கூடவே இருப்போம், நல்லா இருக்கும்ல.
ஆமா சரோ, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனந்த், இன்னும் பத்து மாசம் காத்திருக்கணும்ல.
பத்து இல்ல சரோ, என்ன எட்டு மாசம்தான்.
ம் அப்படியா?
ஆமா, டாக்டர் சொல்லியிருக்காங்களா ரெண்டு மாசம் ஆகுது, என்ன எட்டே மாசம்தான். கட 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 கடன்னு ஓடி போயிரும், பாப்பா நம்ம கைக்கு வந்துரும்.
ஆமா ஆனந்த், பாப்பா வயிற்றுக்குள்ள இருக்க மாதிரியே தெரியல ஆனந்த், கொஞ்சம் வீக்னஸா இருக்கு அவ்வளவுதான்.
பாப்பா வயிற்றுல இருக்கிறதுனால தான் உனக்கு தலை சுத்து வாந்திலாம் வந்திருக்கு சரோ. டாக்டர் உனக்கு மாத்திரை டானிக்லாம் எழுதி தந்திருக்காங்க, அதெல்லாம் கரெக்டா போடணும் என்ன?
ம் சரி ஆனந்த்.
சரோ, உனக்கு என்ன வேணாலும் என்கிட்ட கேளு, நான் வாங்கி கொண்டு தரேன் என்ன?
ம் சரி ஆனந்த்.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
இப்பயா?
ஆமா சரோ, டாக்டர் என்கிட்ட உங்க பொண்டாட்டியை நல்லா பாத்துக்கிடுங்கன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நான் நல்லா பாத்துக்கணும்ல, அப்பதான் பாப்பா நல்லபடியா பிறக்கும். சொல்லு சொல்லு, என்ன வேணும்னு சொல்லு.
ஆனந்த், நீங்க இப்படி கேட்டீங்கன்னா ஒரு படத்துல பட்டாம்பூச்சி கேட்போம்ல, அது மாதிரி நானும் கேட்டுவே பாத்துக்கிடுங்க.
சரோ, உனக்காக நான் எத்தனை பட்டாம்பூச்சி வேணாலும் பிடிச்சிட்டு வந்து தருவேன்.
ம் அப்படியா?
ஆமா சரோ, நம்ம ஊர் ஆத்தாங்கரைக்கு போனோம்னு வச்சுக்கியா நிறைய பட்டாம்பூச்சி இருக்கும். ஏன் நம்ம தோட்டத்துல கூட இருக்குது. நான் ரொம்ப ஈஸியா பிடிச்சிருவேன். வேணுமா சொல்லு, பிடிச்சிட்டு வரட்டுமா?
வேண்டாம் ஆனந்த், பாவம் அது நல்லா விளையாண்டுட்டு போட்டுமே.
சரி சரோ, அப்ப ஏதாவது கேளு.
ஆனந்த், இப்போ எனக்கு எதுவும் வேண்டாம், நான் பிறகு யோசிச்சு கேட்கேன்.
ம் சரி சரோமா.
அப்புறம் நம்ம ஹோட்டலுக்கு போகணும்ல.
இங்க பாரு சரோ, ஹோட்டல் நினைச்சுலாம் நீ கவலைப்படக்கூடாது. எதையுமே நினைச்சு கவலைப்படக்கூடாது. ஹோட்டலை நான் பாத்துக்கிட்டேன் சரியா?
ஆனந்த், நீங்க எப்படி பார்க்க முடியும்?
எப்படியாவது பாத்துக்கிடுவேன் சரோ.
முன்னாடி மாதிரிலாம் இப்போ இல்லை. அப்போ கடன் கொடுக்கணுமே கடன் கொடுக்கணுமேனு ஓடிக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்படியா கடனே கிடையாது. நம்ம பாப்பா வர நேரத்துல நம்மளுக்கு கடன் இல்லை, நிம்மதியா இருக்கும். அதனால ஹோட்டலை பத்திலாம் நீ நினைக்காத, நானே ஹோட்டலை பார்த்துக்கிட்டேன். ஹோட்டலுக்கு ரெண்டு மாஸ்டரை போட்டு அழகா சமைச்சு சூப்பரா ஹோட்டலை நான் கொண்டு வரேன். இனி அந்த ஹோட்டல் என்னோட பொறுப்பு.
ஆனந்த் நானும் வருவேன் ஆனந்த்.
நீ வரல சரோ, ரெண்டு மாசத்துக்கு வீட்டுல இருந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கு பிறகு வந்தாலும் வேலை செய்யக்கூடாது, சரியா?
ஆனந்த் நீங்க இப்படி எல்லாம் என்னைய பாதுகாப்பா வச்சுக்கலாம். உங்க அம்மா என்னைய வேலை செய்ய விடாம இப்ப அவ்வளவு. இப்ப பாருங்க, கல்யாணத்துல இருந்து வந்தோடனே ஏ குமரி ரூமுக்குள்ள என்ன பண்றா வேலை செய்ய அப்படிம்பாவ.
ஏ கோமரிகளா, இந்த வீட்டை தூக்கத விட்டுட்டு என்னத்த இப்படி உள்ள பண்ணிட்டு கிடக்குறிய? வெளிய போயிட்டு வந்துட்டா போதும், வீட்டு வேலையை கவனிக்கணுங்கிற நினைப்பு இருக்காது. அதனால உள்ள படுத்து உறங்க ஆரம்பிச்சிருங்க. ஏ சின்ன குமரி, வீட்டுல வேலையை பார்க்க வேண்டியதானே?
ஆனந்த் நான் சொன்னேன்ல, நான் சொன்ன மாதிரியே வந்தோடனே எப்படி கூப்பிடியா பாருங்க.
ஆமா சரோ, எங்க அம்மையை பத்தி உனக்கு தான் நல்லா தெரிஞ்சிருக்கு.
சின்ன குமரிக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னால, இன்னும் சரியாயிட்டா என்னன்னு தெரியலையே. முதல்ல இந்த சேலையை மாத்திட்டு வருவோம், ஒரே கச கசன்னு இருக்கு.
ஆனந்த் உங்க அம்மா கூப்பிடியாவில போய் என்னன்னு கேட்டுட்டு வரட்டுமா?
வேண்டாம் சரோ, நீ போக கூடாது. எங்க அம்மா வேலை சொல்லுவா, நீயும் வேலை செய்ய போயிருவா. அதனால நீ ரெஸ்ட் எடுக்கணும். இனி எங்க அம்மா கூப்பிட்டா நானே போய் என்னன்னு கேட்க.
ஆனந்த் அத்தைக்கு மாமாக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியுமா?
ஐயோ தெரியாது சரோ, இன்னும் சொல்லவே இல்லை. எங்க அப்பா தோட்டத்துல எல்லாம் இருக்கவ. எங்க அம்மா கல்யாணத்துல இருந்து இப்பதான் வாரா. அண்ணன் சொன்னாதான் உண்டு, நான் சொல்லவே இல்லையே.
உங்க அண்ணனும் நம்ம கூட தானே வந்தாவ, எப்படி சொல்லியிருப்பாவ? அது மட்டும் இல்லாம நம்ம சொன்னா நல்லா இருக்கும்னு உங்க அண்ணனே சொல்லியிருக்க மாட்டாவ. வாங்க அண்ணன், உங்க அம்மாட்ட போய் நம்ம ரெண்டு பேரும் சொல்லுவோம்.
வேண்டாம் சரோ, எங்க அம்மாட்ட தானே, நானே சொல்லிடுவேன். நீ ரெஸ்ட் எடு சரியா?
ஆனந்த் நாள் பூரா என்னை இப்படி மடியிலே படுக்க வச்சிருக்கீங்களோ? விடுங்க ஆனந்த், நான் போய் வேலை ஏதாவது செய்ய.
சரோமா இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். எந்த வேலையும் செய்யக்கூடாது. ரெண்டு மாசம் நீ ரெஸ்ட் எடுக்கணும்.
சரி, அதுக்கு பிறகு?
அதுக்கு பிறகு ரெஸ்ட் தான் எடுக்கணும். பாப்பா பிறக்கிற வரைக்கும் வேலையே செய்யக்கூடாது. ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கணும் பத்து மாசமும்.
வாங்க ஆனந்த், அதெல்லாம் என்னால முடியாது. ஆனந்த் அப்புறம் எனக்கு வளகாப்புலாம் நடக்கும்ல?
ஆமா.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்ல?
அம்மா வீட்டுக்கா? அங்கெல்லாம் போக கூடாது.
இல்ல ஆனந்த், எல்லாரும் அம்மா வீட்டுக்கு தான் போவேன், நான் பார்த்திருக்கேன். நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போவேன்.
ம், உன்னைய நான் எங்கேயும் அனுப்பி விட மாட்டேன். நீ என் கூடவே தான் இருக்கணும் சரோ.
ம் சரி ஆனந்த்.
ஏ கோமரி, ஏ கோமரிகளா, ரெண்டு பேரும் வெளிய வாங்க. ஓயாம உங்க ரூம் வரைக்கும் நான் வர முடியுமா?
ஏத்தே வந்துட்டீங்களா?
ஏன் வராம அந்த கல்யாண வீட்லயே தங்கிருவேன்னு நினைச்சிட்டியோ?
இல்லத்தே, உங்களை தான் நான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தியா? எதுக்கு கோமரி?
அது வந்துட்டே ஒரு சின்ன டவுட்டு.
என்ன அப்படி டவுட் வந்துட்டு?
ஏத்தே, நான் தானே இந்த வீட்டில் மூத்த மருமக.
ஆமா, மூத்தவனை கட்டிக்கிட்டு நீ தான் மூத்த மருமவ.
ஆ நீங்களே சொல்றீங்களா? அப்படி இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் எனக்கு தானே முதல்ல கிடைக்கணும். அவளுக்கு எப்படித்தே கிடைக்கலாம்?
ஏத சொல்றா குமரி? ரெண்டு பேரையும் சாரி சமமா தானே இந்த வீட்ல நாங்க நடத்தியோம். அவளுக்கு என்னத்த கிடைச்சிக்கிட்டு அதிகமா நாங்க என்னத்த கொடுத்துட்டோம்?
நீங்க கொடுக்கல தே, அதுவா நடக்குது.
ஏன் அந்த மூணு லட்சத்தை சொல்றியோ? அந்த கோமரி நல்லா விளையாண்டு ஜெயிச்சிருக்கா. உனக்கு அந்த டேலண்ட் இல்ல. மைனி என்ன செல்லம்மா? ஆமா, நீ எங்க போன? நானும் சுத்தி முத்தி பார்த்துட்டு ஆளை காணோம், வீட்டுக்கு வந்திருப்பேன்னு நினைச்சிட்டு நான் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா உன்னை இங்கேயும் காணோம். மைனி, என் மகளும் மாப்பிள்ளையும் கல்யாணத்துக்கு வந்திருந்தாவல்ல, அதான் அவியிட்ட நின்னு பேசிக்கிட்டே இருந்தேன் மைனி. அப்புறம் அவிய அங்க போறவ நான் எப்படி வந்தேன்? அப்படியா? கையில போன் இருந்தா ஒரு போனாவது போட்டு கேட்கலாம். ஆமா மைனி, நீங்க சீக்கிரமா ஒரு போன் வாங்குங்க. திடீர்னு எங்கேயாவது வெளியே போனா இப்படிதான் உங்களை தேட முடியல. கையில உங்ககிட்ட போன் இருந்தா நானாவது போன் வச்சு கேட்டுருவேன்ல. ஆமா செல்லம்மா, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போல ஒரு போன் எடுக்கணும்.
ஏத்தே எங்களெல்லாம் போன் எடுக்கக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா நீங்களே போன் வாங்கணுங்கிறிய.
நான் என்ன கேம் விளையாடுறதுக்கா போன் கேக்கேன்? சின்ன போன் என் வீட்டுக்காரவி வச்சிருக்காவல, அந்த மாதிரி ஒரு போன் பேசுறதுக்கு கேக்கேன். என் மூத்த மகன்கிட்ட தான் கேட்கணும், எடுத்து தருவான். மைனி, இதுக்கு எதுக்கு மாணிக்கத்துக்கிட்ட கேட்கணும்? நானே வாங்கி தரேன் வாங்க மைனி. ரூபாய் மட்டும் கையில எடுத்துட்டு வாங்க.
ஏத்தே நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க போன் வாங்க போறதெல்லாம் ரெண்டாவது போலாம்.
என்ன அப்படி கேள்வி கேட்டுட்டா? எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கலன்னு கதை விட்டுட்டு இருந்தா.
ஏத்தே நான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா இருந்தோம், எனக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குதேயா.
என்னது கிடைக்கல உனக்கு? சோறெல்லாம் வயித்துக்கு நல்லா தானே திங்க. போனும் தானே கையில வச்சிருக்கா. இப்போ மாமியாருக்கு போன் வாங்கி கொடுக்க போறேங்கிறதுக்காக பொறாம பிடிச்சிட்டு இருக்கியோ?
அது இல்ல, இந்த சரோஜா இருக்கல்ல.
ஆமா, கடை வச்சிருக்கா, அதுக்கு பொறாம பிடிக்கிறியோ?
நான் ஒன்றும் போறாமெல்லாம் பிடிக்கல. நான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமக, எனக்கு எதுவுமே நல்லதே நடக்க மாட்டேங்குது. அவளுக்கு மட்டும் எல்லாம் நல்லதா நடக்குது.
செல்லம்மா, வேற ஒண்ணும் இல்ல, அந்த கோமரி மூணு லட்சம் ரூபாய் ஜெயிச்சால, அதுக்குதான் இந்த கோமரி பொறாமையில பேசிட்டு நிக்கா. அப்படியா மைனி, மூணு லட்சம் ரூபாயில பொறாம இருக்கதான் செய்யும். நீங்க வாங்க, நம்ம போய் போன் வாங்கிட்டு வந்துருவோம். உடனே ஓடி போய் எப்படி வாங்க முடியும்? என் புருஷன்கிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்து வாங்கி. ஒரு பைசா பொருளா இருந்தாலும் அவரு கேட்காம நீ எதுவும் வாங்க மாட்டேன். ரூபாய் என்கிட்ட இருந்தாலும் உழைக்கிறது அந்த மனுஷன் தானே. அதனால எதுவா இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்டுட்டு தான் வாங்கணும். ம் சரி மைனி, கேட்டு சொல்லுங்க, பிறகு போவோம்.
ஏத்தே நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
ஐயையே, இவ தொல்லை தாங்க முடியல. என்ன கோமரி உனக்கு பிரச்சனை? அந்த கோமரிய ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சிருந்தேன், இப்ப எப்படி இருக்கா?
இப்ப நல்லாதான் இருக்கா. அவளும் அவ புருஷனும் ரூம்ல தான் இருக்காவ. அவ விஷயமா தான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னது கேட்டுட்டு இருக்கா நீ? நடக்கலையே நடக்கலைன்னா என்ன நடக்கல உனக்கு?
ஏத்தே அது வந்து சரோஜாவை ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்துல.
ஏய், அவளுக்கு நோக்காடு வந்த மாதிரி உனக்கு வரலையேன்னு வருத்தப்படுறியாங்க?
ஆ ஆமா தே, அப்படியே வச்சுக்கிடலாம்.
சரி, என்னது இது கேவலமான ஆசை? நோக்காடு வந்தா அவ ஒரு முக்கிலையும் நீ ஒரு முக்கிலையும் படுத்துக்கலாம்னு ஆசைப்படுறியோ? இப்படி ஒருத்தையும் நான் எங்கேயும் பார்த்ததில்ல.
சீத்தி வாய மூடுங்க, தெரியாமலாம் பேசாதுங்க. ஏத்தே டாக்டர் சரோஜாவை செக் பண்ணிட்டு என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னாவ?
அவ மாசமா இருக்கான்னு சொன்னாவ தேய்.
என்ன சொல்ற கோமரி?
ஏத்தே பயமா இருக்கு தே, வாய மூடுங்க, குழந்தைக்கு பயமா இருக்கு.
கோமரி, உன் வாயில சர்க்கரையை தான் போடணும். ஆமா, என் மருமவள எங்க?
ஆ மருமவளா உள்ளதா இருக்கா?
மருமவளே, எம்மா சின்ன மருமவளே.
ஆ சின்ன மருமவளா? இது எங்க அத்தையா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
என்னது, அவ கர்ப்பமா இருக்காளா? இது என்னாலயே நம்ப முடியலையே. என் மைனி எப்படி தாங்குவாவ? எப்படி இது நடந்துச்சு? என் மக கூட சும்மா இருக்கா, இவ கர்ப்பமாயிட்டா? இதெல்லாம் எப்படி நடந்து? ஐயோ! ஏ கோமரி, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? இங்க என்ன நடக்குது?